ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஆறு கொஷின் பாருங்கள். Three x plus four y minus twelve equal zero என்ற நேர்கோடு ஆய அச்சுக்களை ஏ மற்றும் பி என்ற புள்ளிகளில் சந்திக்கின்றது. கோட்டுத்துண்டு ஏபியை விட்டமாக கொண்ட வட்டத்தின் சமன்பாடு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போது நம்மளோட ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இந்த சமன்பாடு பார்த்திங்கன்னா இல்லை ஆய அச்சு ஏ மற்றும் பி அப்படின்னா சம்திங் ஏதோ ரெண்டு ரெண்டு புள்ளி. சரிங்களா? இது ஏ, இது பி, இந்த புள்ளி சந்திக்குது. அப்போ ஏபியை வந்து விட்டமாக இரு வச்சு அதோடைய வட்டத்துக்கு சமன்பாடு கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ அஞ்சு புள்ளி ஆறு குற்ற சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த சமன்பாடு பார்த்திங்கன்னா நம்ம வெட்டுத்துண்டு வழியில் மாற்றணும். அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், மைனஸ் பன்னெண்டாக இருக்கிறது இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? கொண்டு போய் என்னாகும், three x plus four y equal பன்னெண்டு அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ வெட்டுத்துண்டு வடிவில் மாற்றணும்னா இங்கே ஒன்று வரணும். அப்போ என்ன பண்ணலாம், பன்னெண்டால் வகுக்கலாமா? பன்னிரெண்டால் வகுக்க ரெண்டு பக்கம் பன்னெண்டால் வகுக்கும் போது பாருங்கள், த்ரீ எக்ஸ் டிவைட் பை பன்னெண்டு plus four y divide by பன்னெண்டு ஈக்குவல் பன்னெண்டு டிவைட் பை பன்னெண்டுன்னு வருமா? பன்னெண்டு பன்னெண்டு கேன்சல் ஆயிரும். இப்போ ஒரு மூணு மூணு நாலு பன்னெண்டு, ஒரு நாங்க நான்கு மூணு நாங்க பன்னெண்டு. இப்போ எடுத்து எழுதும்போது என்ன வரும், எக்ஸ் டிவைட் பை ஃபோர்னு வருமா? ப்ளஸ் ஒய் டிவைட் பை த்ரீன்னு வருமா? இப்போ இங்கே எதுவுமே இல்லைனா ஒன்றுக்கு அர்த்தம். இப்போ ஒன்று இப்போ எடுத்து எழுதியாச்சு வெட்டுத்துண்டு வடிவில். இப்போது நமக்கு தேவையான வட்டத்துக்கு சமன்பாடு என்னன்றது நமக்கு தெரியும். அப்போது வட்டத்தின் சமன்பாடு, இந்த வட்டத்தோட சமன்பாடு பார்த்தீங்கன்னா புள்ளின்னா ஒரு மாதிரி இப்போ இப்போ சமன்பாடு மீன்ஸ் அந்த மாதிரி வடிவத்தில் எழுதணும். மையமும் ஆரமும் கொடுத்துருந்தா அதுக்கு வேறு மாதிரி மாற்றி எழுதணும். சரிங்களா? இப்போது வட்டத்தின் சமன்பாடு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா x minus x one into x minus x two plus y minus y one into y minus y two. எந்த வட்டத்துக்கான சமன்பாடு கேட்டிருக்காங்கன்றதை கரெக்டாக பார்த்து அதுக்கப்புறம் ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். இப்போ இப்போ எடுத்து எழுதியாச்சு. இந்த இடத்துல பாருங்கள், எக்ஸ் மைனஸ் இப்போ எக்ஸ் ஒன் அப்படின்னும் போது ஒய் ஒன். இப்போ இது எக்ஸு, இது ஒய். இப்போது இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன். இப்போ நாலு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் ஒன் வந்து நாலு, ஒய் ஒன் வந்து மூணு. இப்போ ஒய் டூ எக்ஸ் டூலாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வெளியில் இப்போ வந்து இல்லை. அப்போ எக்ஸ் டூ வந்து ஜீரோ எடுத்துக்கலாம், ஒய் டூவும் ஜீரோ அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ எக்ஸ் ஒன் ப்ளஸ் நாலு, இது இங்கே ஃபார்முலா வர minus into x minus x two பார்த்தீங்கன்னா zero plus y minus y one பார்த்தீங்கன்னா மூணு Y minus Y two பார்த்தீங்கன்னா ஜீரோ ஈக்குவல் ஜீரோ. அப்போது இப்போ பெருக்கலாமா? X into x x square, x into zero zero எது பக்கம் எல்லாமே ஜீரோ தான். ஸோ இந்த டேர்ம் நம்ம போட தேவையில்ல. அடுத்து மைனஸ் நாலு into plus x, plus into minus minus நாலு இன்ட்டு எக்ஸ் நாலு எக்ஸு, நாலு into zero zero, plus y into y y square, y into zero zero ஆயிரும். மைனஸ் மூணு into plus y, plus into minus minus மூணு இன்ட்டு ஒய் மூணு ஒய், மைனஸ் மூணு இன்ட்டு ஜீரோ ஜீரோ. இப்போ இது நம்ம தேவையில்ல, ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இது ஆறு எடுத்து எழுதிக்கலாமா? ஆர்டர் எழுதும்போது x square plus y square minus four x minus three y equal ஜீரோன்னு வருமா? ஆர்டராக எழுதி எழுதும் போது இப்போ எடுத்து எழுதியாச்சா?